நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஆதார் கார்டு என்பது மிக முக்கியமான அடையாள ஆவணமாக உள்ளது. இன்னும் சொல்ல போனால் ஆதார் கார்டு இல்லாமல் இன்று எதுவுமே இல்லை என்ற சூழல் உருவாகிவிட்டது. இதனால் ஒவ்வொரு தனிநபரும் ஆதார் கார்டு கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். இந்த நிலையில் ஆதார் கார்டு உடனடியாக தேவைப்படும் பட்சத்தில் நாமே எளிதில் மொபைல் மற்றும் கணினியில் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். இதற்கு https://myaadhaar.uidai.gov.in என்ற இணையதள பக்கத்திற்கு சென்று ஆதார் எண்ணை முதலில் பதிவிட வேண்டும். அதன் பிறகு கேப்சாவை குறிப்பிட்டால் ஆதாரில் உள்ள மொபைல் எண்ணுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை உள்ளிட்டதும் டவுன்லோட் ஆகும். ஆதாரை உடனடியாக தேவைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் கார்டு உடனடியாக வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஆன்லைன்ல இருந்து அதை ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி அதுக்கான வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது ஆதாருடைய அஃபிஷியல் வெப்சைட் போய்க்கணும். அதாவது https://myaadhaar.uidai.gov.in அப்படிங்கிற இணையதள பக்கத்துக்கு சென்று நம்மளுடைய ஆதார் எண்ணை பதிவு செய்யணும். அதுக்கு பிறகு வரக்கூடிய கேப்சாவை குறிப்பிட்டு உங்களுடைய ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் எண்ணுக்கு ஒரு ஓடிபி வரும். அதை உள்ளீடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டை ஆன்லைன்ல இருந்து ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ தேவைப்படுறவங்க இந்த ஆப்ஷனை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.